அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேச ராசியில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரனும், மகரத்தில் செவ்வாய் புதன், கும்ப ராசியில் சூரியன் சனி இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீன ராசியில் ராகுவும் சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த மாசி மாதம் என்றாலே காசியே கிடைத்தாலும் மாசி கிடைக்காது என்றொரு மூதுரை உண்டு. அந்த வகையில இந்த பரந்த புண்ணிய பூமியில் ஏராளமான புனித புண்ணிய தீர்த்தங்கள் அழகுற திகழ்கின்றன. அவற்றில் முதன்மையானது வாரணாசி எனப்படும் காசி திருத்தலமாகும். மானிட பிறவி எடுத்துள்ள அனைவருக்கும் முக்தி அளிக்கும் ஏழு திருத்தலங்களிலும் பனிரெண்டு ஜோதிர் லக்ன கேந்திரங்களிலும் முதன்மையானது இந்த காசி. காசி நகரம் முழுவதுமே சிவபூமி என்பதால் ஏராளமான பெரியவர்கள், சிவபக்தர்கள் ஆகியோர் காசி மண்ணில் காலடி வைக்க மனமில்லாமல் தவழ்ந்து சென்று விஸ்வநாத பெருமானை தரிசித்து வந்ததாக புராதன நூல்கள் விவரித்துள்ளன. பல பிறவிகளில் ஆதி திருத்தலத்தை தரிசிக்காமலும் அங்குள்ள கங்கையில் புனித நீராடாமலும் நம் வாழ்க்கை முடிகிறதே என்று மரண தருணத்தில் வருந்தியபடி உயிர் பிரியும் ஜீவர்களுக்கு மட்டும்தான் மறுபிறவியில் காசி திருத்தலத்தில் கங்காஸ்தான பலனும் விஸ்வநாத பெருமான், அம்பிகை, அன்னபூரணி ஆகியோரின் தரிசனமும் கிடைக்கும் என காசி புராணம் கூறுகிறது. இத்தகைய புனிதமும் பெருமையும் கொண்டு திகழும் காசி திருத்தல தரிசனமும் கங்காஸ்தானமும் கிடைத்தாலும் கூட மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்று தான் விரதமிருந்து பார்வதி பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிட்டும். இதற்கு பல பிரிவுகள் எடுத்து ஏராளமான புண்ணியத்தை சேர்த்து வைத்தால்தான் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்று பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிடைக்கும் என புராதன நூல்கள் விவரித்துள்ளன. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளாவும் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த மாசி மாதம் சிம்மராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று முக்கிய கிரகங்களும் இந்த மாசி மாதம் முழுவதுமே உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. பண வசதி போதிய அளவிற்கு இருக்குங்க. நினைத்தவை அனைத்துமே நடந்தேறக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவை இருக்குதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா சிம்மராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் நல்ல வரன் அமைய இருக்குதுங்க. புத்திர பாக்கியம் கிடைத்தால் நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குது. அவற்றின் காரணமாக சுப செலவுகள் அதிகமாக இருப்பினும் வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால செலவுகளை சமாளித்து விடுவீங்க. ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்பட்டு பின்பு குணமாகுங்க. களத்திர ஸ்தானமாகிய கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி புரிவதால மனைவியினுடைய உடல் நலனிலும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. இரவு நேரங்களில் வாகனங்கள் ஓட்டும் போது மிக மிக கவனமாக இருப்பது அவசியங்க. விபத்துக்கள் ஏற்படுவதற்கு கிரக நிலையில் சாத்தியக்கூறுகள் இருப்பதால சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே மாதிரி சிம்மராசினியர்களை பொறுத்தவரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த மாசி மாதம் அமைஞ்சிருக்குது. உங்க குடும்ப சூழ்நிலையை மேம்படுத்துவதற்கான சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலை பார்க்கும் இடத்துல அனைவரிடமும் விட்டு கொடுத்து சற்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. அன்றாட கடமைகளையும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு தவறும் பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடக்கூடுங்க. மேலதிகாரிகள் நியாயமாக நடந்து கொள்ளாவிட்டாலும் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் உங்களுடைய கடமைகள்ல மனதை செலுத்துங்க. புதிய வேலைக்கு குறிப்பாக அந்நிய நாடுகளில் பணியாற்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இடைத்தரகர்களை நம்பி பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால யாரையும் நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. உங்களுடைய முயற்சிகளை மட்டும் நம்புவது மிகவும் அவசியங்க. அதே மாதிரி காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாசி மாதம் எட்டாம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சக்தி வாய்ந்த ராகு அமர்ந்திருக்கும் நிலையில சனி பகவானும் உதவிகரமாக இல்லைங்க. சந்தை நிலவரத்தை உன்னிப்பாக கவனித்து தீவிரமாக விசாரித்து அதற்கேற்றாற் போல உற்பத்தியை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்க. ராகுவினுடைய நிலையினால உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை பல மடங்கு உயர்ந்து விடக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் அதிகம் இருக்கு என்பதால சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக அவசியங்க. சக கூட்டாளிகளினாலும் சிரமங்கள் ஏற்படலாங்க. விஸ்தரிப்பு திட்டங்களை அளவோடு வைத்துக் கொள்ளுங்க. பண விஷயங்கள்ல எவரையும் நம்ப வேண்டாங்க. குறிப்பா கிளை நிலையங்கள், விற்பனை கூடங்கள் ஆகியவற்றில் கணக்குகளை கண்காணித்து வருவது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன், செவ்வாய் மற்றும் குரு ஆகிய மூவரும் கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்தவர்களாவாங்க. இவர்கள் மூவருமே சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது. இது ஒரு அரிய சந்தர்ப்பம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பெயர், புகழ், பணம் ஆகிய மூன்றையும் பெற்றுத்தரக்கூடிய கிரக நிலைகளாகுங்க. வருமானம் உயர இருக்குது. அஷ்டமஸ்தானத்திற்கு சிறிது தோஷம் இருப்பதால் கடினமான பாத்திரங்கள்ல நடிக்கும்போது மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அவசியம் என கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. சிம்மராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே சுபபலம் பெற்றுள்ளதால் கட்சியில் ஆதரவு செல்வாக்கும் அதிகரிக்க இருக்குதுங்க. முக்கிய விஷயங்கள்ல உங்களுடைய கருத்துக்களை மேல்மட்ட தலைவர்கள் ஏற்றுக்கொள்வாங்க மற்றும் மக்களுக்கு உதவும் வாய்ப்பும் அதிகரிக்க இருக்குது. அவற்றின் காரணமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. சிம்மராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் நிலையில வித்யாகாரகரான சனி பகவான் சாதகமாக இல்லைங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோம்பலும் அது அசதியும் உறக்கமும் ஏற்படுங்க. ஆனால் இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சுக்கிரன் ஆகிய இருவரும் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதால உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது நிச்சயங்க. அஷ்டமஸ்தானத்திற்கு சிறிது தோஷம் இருப்பதாலும் சனி பகவானும் உதவிகரமாக இல்லாததாலும் அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு சில பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியமானதாக அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டிருக்கிறாங்க. புதிய ஆடை அணிகலன்கள், அதாவது ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குது. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த மாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாலை நேரத்தில் பிரதோஷ காலத்தில் ஐந்து அகல் விளக்குகள்ல நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.